என்னடா அமைதியாக இருக்கியேன்னு சிரிச்சுட்டே இருக்க?
தெரியணுமா? கண்டிப்பாக
சொல்லலாம்டா.
சொல்லுவோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
எதுக்கு எருமை மாடு?
வர வேண்டியவங்க எல்லாரும் வரட்டும், அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா?
ஏஸ்டா.
ஏன்டா எனக்கு நந்தினி வந்துட்டு சண்டையே போடலையா?
சண்டை போடலை, ஆனால் அதுக்காக சந்தோஷமா இல்லை, வேற ஒரு விஷயம் இருக்குது.
சொல்லி தொலையாண்டா, என்ன விஷயந்தான்? யார் வரணும்?
ஏம்மா ஏம்மா ஏக்கா இங்க வா.
எதுக்குடா அம்மா அக்காவெல்லாம் கூப்பிட்டுருக்க?
மகேஷு
எதுக்குடா கூப்பிட்ட? என்ன?
கொஞ்சம் இருக்கா சொல்கிறேன்.
என்னம்மா ஏன் கூப்பிட்ட?
கொஞ்சம் இருங்கம்மா சொல்கிறேன், எல்லாரும் வரட்டும். சுனிலே, பிரியா, இத்த வாங்க. மாமா வருதா?
வீட்டுக்கு வரல, இங்கே வாரேன்னாவ, நீ போனாவ நான் வந்துட்டேன்.
தேனுங்க தேன்.
அவ நான் இருந்துக்கிட்டு தான் எழுதிட்டு இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டா.
தனியாக பார்த்தா வச்சுட்டு வந்தியா, கூட்டு வர வேண்டியதானே?
இங்கே வந்து எழுதிக்க மாட்டேன், அப்புறம் வந்தோடனே தூங்கிடுவேன் அப்படின்னா. சரி அப்போ எழுதுன்னு வந்துட்டேன். மாமா கூப்பிட்டீங்களா?
எப்போ கூப்பிட்டேன், எப்போ வர, என்ன பண்ண?
எழுதிட்டு இருந்தேன், அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
ரூமில் ஸ்வீட் இருக்குது, பார்த்துட்டு கேள்வி எடுத்துருவா, வாங்கிட்டு வா.
ஆ சரி மாமா.
எதுக்குடா ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன விஷயம்?
எரும மாடு, நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு தானே இருக்கேன், உனக்கு என்ன அவ்வளோ அவசரம்? இருறேன், மாமா வரட்டும். என்னடா வர சொன்ன? எது வேலை பெண்டிங் கிடக்கா கல்யாணத்துக்கு?
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
பின்ன எதுக்கு வர சொன்ன?
கொஞ்சம் இருங்க மாமா. நீ அடி தாண்டா வாங்க போகிற, எல்லாரும் வந்துச்சு, இப்போ எதுக்கு கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க? மச்சான் தான் லேட்டாக வருமே, அப்புறம் என்ன?
மாமா ஸ்வீட் எடுத்துக்கங்க.
தாத்தா என்னங்க?
அப்படியே எல்லா இடத்துக்கும் கூடு மகேஷ்.
ஆ சரி மாமா.
எதுக்குடா ஸ்வீட்டு இந்நேரத்தில்? மகேஷ், உங்கள் அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கா?
சும்மா தான் உட்காந்து ஃபோன் பார்த்துட்ருக்கு. தம்பி என்னம்மா சொல்லுமா.
ஏம்மா உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. என்னடா சொல்கிற? உனக்கு வேலையில் எதுவும் ப்ரொமோஷன் கிடச்சிருக்கா என்ன? மாமா எனக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடச்சா எனக்கு கிடச்சிருக்கலாம் சொல்லுவேன், நான் உங்கள் எல்லாத்துக்கும் தான் கிடச்சிருக்குன்னு சொன்னேன். எனக்கும் சேர்த்து தான், நம்ம எல்லாத்துக்குமே.
என்னடா உளருத எருவு மாடு?
எருவு மாடுகளா உங்களுக்குமே புரியல. ஏம்மா நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டீங்களா, சீக்கிரம் வந்துடுவாங்க.
என்னதுமா புரியலையே?
ஏம்மா புரியலையா? கொடையோட கேட்டியலாம்மா, உங்களுக்கு விளையாடுறதுக்கு இன்னொரு குட்டிஸ் வருது.
என்னையே சொல்லுத?
எருமை முதல்ல சொல்லி தர வேண்டியதானே எருமை மாடு. கங்க்ராஸ்டா கங்க்ராட்ஸ்டா.
என்னாச்சு மாமா, உங்களுக்கு புரியலையா? இன்னும் புரியலடா. அவ என்ன கேட்டா தங்கச்சி உன்ட்ட? மாமா நீங்கள் தாத்தா ஆக போகிறீங்க. ஏய் என்னடா சொல்லுத? அதான் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன்.
அப்போ நானும் பாட்டியாக்க போகிறேனா? என் பிள்ளை எங்க?
எப்படா இப்போ சொல்லுத எருமை மாடு? உனக்கு எப்போ தெரியும்?
நேற்று ஒரு ஆட்டம் போட்டால் தெரியுமா, நம்ம கடைக்கு போயிருக்கும்போது, பஜாருக்கு போயிருக்கும்போது 3 பேர் சேர்ந்து ஒரே மாநாடு. அது இதுக்கு தான். இப்போ மெடிக்கலில் வாங்கிட்டு வர சொன்னது டெஸ்ட் பண்ணதுக்கு தான்.
அதான் நேற்றே வாங்கிட்டு வந்தாச்சேடா, இன்னைக்கு சொல்லுத நீ?
உன் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்துட்டு கேள்வி, நேற்று நைட்லேருந்து காலைல என்ன வேலை பார்த்தாங்கன்னு.
மச்சான் சொல்லாதீங்க மச்சான்.
என்னடா பண்ணவ ரெண்டு பேரும்? என்ன கங்க்ராட்ஸ்ண்ணா.
மைனிங்க ஏக்கு வெளியே வரல, உள்ளே இருக்கவ?
அது நான் எல்லாத்துட்டையும் மொத்தமாக சொல்லிடுவோம் அப்படின்னு, அது எல்லாரும் இருப்பான்ட்டு வர மாட்டக்கா, உள்ளே உட்காந்துருக்காங்க. வயசு போய் அத்தையை வர சொல்லு, மாமா வந்திருக்கா அத்தையும் வந்திருக்காங்கன்னு. எல்லோரும் ரூமுக்கு போயிட்டாவே, பாட்டி தாத்தாவை மட்டும் தான் இருக்காங்கன்னு சொல்லு, அப்போ தான் வருவா, எல்லாம் வரமாட்டா. வரலன்னா நாங்கள் வர சொன்னோன்னு சொல்லி வருவா.
ம் சரி மாமா.
சொல்லுடா, எப்படி தெரியும்?
அவளுக்கு கோயம்பு தலை சுற்றுலடா, சாப்பிடமில்லன்னு சொன்னாலாம். சாமியா அதுக்கு ஐடியா கொடுத்துருக்கான். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நேற்று வாங்கிட்டு வச்சுருக்காங்க, சொல்லாமல் இருந்திருக்காங்க. இவங்க நம்மகிட்ட சொன்னால் எதுவும் சந்தோஷப்படுவோம் அப்படின்னு நினச்சிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லலான்ட்டு இன்னைக்கு காலையிலே வந்தாங்க. சரி டெஸ்ட் பண்ணிட்டு காலைல தூங்கினவனே எழுப்பிட்டா. எழுப்பி காப்பி குடிங்கன்னு டார்ச்சர். அவள் நேரடியாக என்ன சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபி பக்கத்தில் வச்சுட்டு வெளியே போயிட்டா கிச்சனுக்கு போகிறேன்ட்டு. சரின்ட்டு காப்பி குடிக்க போனேன். அதை பார்த்துட்டு தான் அப்புறம் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. பிறகு நெட்டில் பார்த்தா பார்த்துட்டு தான் இவளை பார்க்க போகலாம் கிச்சனுக்கு நினச்சேன்னா இவள் வந்துட்டா. இதை வச்சுட்டு இவள் கிச்சனுக்கு போகலடா, அவன் தங்கச்சி உன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வாசல்ல நின்று நான் என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு இருக்காத. வேற இவ வந்துட்டா, நான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். இவன் ரெண்டு பேரும் வாசல் இருக்குது எனக்கு என்ன தெரியும். அதுக்கப்புறம் தான் வா தங்கச்சிக்கார் சொல்லுதா, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க, ரெண்டு பேரும் வெளியே நிற்காங்க. லூசு பை, உனக்கு அறிவே இல்லையா? ரூம் வெளியே நின்று எட்டி பார்த்துட்டு இருக்க.
இது மச்சான் எப்படி சந்தோஷப்படுது அப்படின்னு பார்க்கலான்னு இருந்தோம். ஆனால் மச்சான் கொஞ்சம் ஓவராக எமோஷனல் ஆகிட்டு.
அது எல்லாத்துக்கும் இருக்குது தானே, உங்களை ஏன் எட்டி பார்க்க சொன்னா? சாமி உனக்குமா அறிவு இல்லை?
அப்போ டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணலையா? உடனே கூப்பிட்டேன், உன் தங்கச்சிக்கு வர மாட்டேன்ட்டான். யாருக்குன்னு அவளுக்கு இன்றைக்கி பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்க வர சொன்னாங்கல்லாம். அந்தால பிறப்ப வந்துட்டு பிறகு 9 மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு, அவங்களும் அன்றைக்கி கேட்டதுக்கு இதான்டா காரணம் சொல்கிறாங்க. அன்றைக்கி இவள் படிச்சிருக்கான்னு கேட்டதே அதுக்கு தான், இதை முதல்ல அவள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்தது ஓகே தான், கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்கடா.
வந்தவொடனே ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானடா.
அதானடா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல உடனே. பிள்ளைக்கு ஏதாச்சும் நான் வாங்கிட்டு வந்திருப்பேனாடா. உங்கள் பிள்ளைக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் வாங்கி கொண்டு கொடுத்துட்டா உடனே உட்காந்து தின்னுட்டு தான் மாதிரி வேலை பார்ப்பா.
மாமா.
சொல்லுமா என்ன?
அத்தை நீங்கள் வந்தால் தான் வருவாங்களாம், நீங்கள் வந்து கூப்பிட்டு வருவீங்களா?
நந்தினி, ஏ நந்தினி இங்கே வா. ஒருத்தர் இல்லை, மாமாட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ வா.
வருவாளையா?
வருவா அத்தை, இப்போ வருவா.
டேய் நீ ஃபோன் பண்ணியே சொல்லிக்கலாம்டா.
ஏக்கா நானும் வந்தவொடனே விட்டுட்டு வெளியே போயிட்டேன் கார் கொடுக்க. பிறகு எல்லோரும் வந்த பிறகு சொல்லிக்கலான்னு தான் நான் ஃபோன் அடிக்கல எல்லாத்துக்கும்.
என்ன கங்க்ராட்ஸ்ண்ணா.
சரி பிரியா,
சூப்பர்டா, நீ அப்போதே சொல்லியிருக்க வேண்டியது. எருவு மாடு கேக் வாங்கிட்டு வந்துருக்கலாம், செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம்.
வேண்டாம்டா, சாமியாக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணவே இல்லை, அதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேண்டாம், பிறகு பார்த்துக்கிடுவோம்.
அது ஃபஸ்ட்னோன்னா அம்மா கொஞ்சம் இது பண்ணாங்க, இப்போ ரெண்டாவது தானே, அப்புறம் என்ன எருவு மாடு?
ஃபஸ்ட்டோ செகண்டோ எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகள் தான், எல்லாத்துக்கும் ஒன்று தான்.
இவன் அடங்கவே மாட்டான்டா. சாமியா உனக்கும் பவிக்கும் தெரியும்ல, ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம்ல.
அது மச்சான் உங்ககிட்ட சொல்லட்டும்டா, நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு தான் நாங்கள் சொல்லலை.
சரி விடு, நாளைக்கு செலிப்ரேட் பண்ணிடுவோம்.
ஓலை ஊசி தொங்க போட்டுருவேன், பேசாமல் அமைதியாரு. உன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, நான் நினச்ச மாதிரி தானே நடந்துட்டுருக்க.
என்னாச்சுடா?
சொல்லியும் மீறி ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்கிய.
அது உன் குழந்தையிட்ட தான் நீ பேசிக்கிடணும். அவள் தான் சரின்னு சொன்னான், நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அவள் தான் இந்த முடிவு எடுத்தா. நானும் சொன்னேன், ஆனாலும் அவள் டபுள் ஓகே சொன்னது அவள் தான்.
அப்போ நீ எதுக்கு இருக்கிற மாடு?
உன் குழந்தைகிட்ட பேசிக்கான்ட்டேன், நீ என்னைய குறை சொல்லாத.
ஒழுங்காக இருக்க பாரு சொல்லியாச்சு.
சரிடா, இனிமேல் டென்ஷன் எடுக்காத, விடு, பார்த்துக்கலாம்.
சரிடா, நான் அவளை நாளைக்கு கூப்பிட்டு போட்டான் அனந்தரின் வீட்டுக்கு. எதுக்கு 2 நாள் அங்கே தானே இருந்திருக்கா, வேற வேணாங்க.
இல்லை, இந்த நேரத்தில் அங்கே இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஏதாச்சும் ஆசைப்பட்டா செஞ்சு கொடுப்பேன், அதுக்கு தான். எல்லாருக்கும் தாய் வீட்டில் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம்.
சரிதான் அத்தை, தாய் வீட்டில் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம், இல்லைன்னு சொல்லல. அது பவியை சொல்லுங்கள், சௌமியை சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிடுதேன். ஆனால் இவளை மட்டும் சொல்லாதீங்க. இவளுக்கு ரெண்டு வீடும் ஒன்று தானே, 24 மணி இங்கே தானே கிடக்கா, பிறகு என்ன?
இந்நேரத்தில் ஆசை வரல ஐயா.
ஆசை வந்தால் செஞ்சு கொண்டு கொடுங்க அத்தை, அதை தின்னுட்டு இருப்பாங்க. ஏம்மா என்ன நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டேங்க?
போச்சு, எல்லாரும் இருக்காங்க. மாமா ஏன் இப்படி பண்ணிச்சு? மாமா எதுக்கு இப்படி பண்ணீங்க?
பின்ன வர வேண்டியதுதானே, மகேஷ் கூப்பிட்டுடலாம். நான் இங்கே தானே இருக்கேன், அப்புறம் என்ன? நம்ம வீட்டில் உள்ள ஆட்கள் தானே இருக்காங்க, அப்புறம் வரதுக்கு எதுக்கு உனக்கு தயக்கம்? ஏம்மா
எப்பப்பா வந்தீங்க?
இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். ஏன் உள்ளே இருக்க, வர வேண்டியதானே? இன்னும் ஃபோன் அடிச்சிருக்கலாம்லாமா, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
எப்போ மாமா எல்லாத்துட்டையும் சொல்லிக்கிறேன்னு சொல்லிச்சு. எப்படி சொல்லன்னு எனக்கு தயக்கமாக இருந்துச்சுப்பா.
சரி, அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்கலாம்ல, அவள் சொல்லியிருப்பாள்ல.
சரிப்பா விடுங்க. உங்களுக்கு யார் ஃபோன் அடித்தா? மாமா ஃபோன் அடித்து வர சொல்லிச்சா?
அவன் எங்கே சொல்லி வர சொன்னான், வீட்டுக்கு வாங்கன்னு தான் சொன்னான். நான் கல்யாண வேலை எதுவும் இருக்கும் போல் அப்படின்னு தான் நான் வந்தேன். இப்போ தானே சொல்லுதான்.
அப்படியா? இப்போ தான் சொல்லுதா மாமா?
மைனி வாழ்த்துக்கள் மைனி. ஏன் மைனி சொல்லவே இல்லை? காலேஜிட்டு வந்தோடனே சொல்லிருக்கலாம்ல மைனி. நான் சித்தப்பா ஆகிட்டேனே.
மாமா எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லுவேன்னு சொல்லிட்டு அதான்.
ஏன்டி என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு இருக்கியே என்ன? என்கிட்ட தானே எல்லாத்தையும் முதல்ல சொல்லுவேன்.
அது முந்தி தான் உங்கள்கிட்ட, இப்போ எல்லாமே மாமாட்ட தான் ஃபஸ்ட்டு.
உன் மாமா வந்தானே என்னைய கண்ணு தெரிய மாட்டேக்குன்னு. உன் மாமாட்ட சொன்னப்பறம் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அது இப்போ தான் தெரியும்ல, அப்புறம் என்ன?
என் பிள்ளை தானே என்கிட்ட சொல்லியிருக்கான், நீ சொன்னியே.
உங்கள் பிள்ளை சொன்னாலே நான் சொன்ன மாதிரி தான். எனக்கு சேர்த்தா மாமா சொல்லியிருக்கு.
வாயை மட்டும் குறைச்சிடாதடி.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க இருந்தால. உங்களுக்கெல்லாம் தர முடியாது. நான் அன்றைக்கே சொல்லிட்டோம்ல, உங்களுக்கு தர மாட்டேன்னு. தரமாட்டேன்.
நீ என்ன சொல்கிறது தர மாட்டேன்னு? ஏன் பேரன் பேத்தி யார் எடுத்துகிட்டு போகிற நானும் பார்க்கேன். ஏன் மாமன் பிள்ளை.
ம், ரொம்ப சொல்லிட்டாளைங்க அந்தால என் மாமன் பிள்ளைன்னு. நான் எங்கள் அப்பாட்ட கொண்டு கொடுத்துருவேன். போங்க அந்தால. எப்போ உங்கள்கிட்ட தரேன், நீங்கள் வச்சுக்கோங்க.
சரிம்மா, என் பேரன் வச்சு என்கிட்ட தந்துரு, நான் வளர்த்துக்கிறேன்.
இனிமேலாம் கற்பனை வளர்க்காதீங்க, தரமாட்டேன். எங்கள் அப்பாட்ட சொல்லியாச்சு.
வாயை போயிடுவேன் தங்கச்சிக்கு. இந்த வாய் அடிக்கிறவா அப்புறம் எதுக்கு உள்ளே இருந்துக்கிட்டு வர மாட்டாங்க.
அவன் எப்போதும் அம்மாட்ட பேசுகிறது தானே.
சரி அம்மா வீட்டுக்கு வரியா? நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன்.
எதுக்குமா?
ஏற்கனவே ஒரு வாரம் இருக்கேன், என்ன உடம்புக்கு முடியலன்னு. சரின்னா நீ ஓடி வந்துட்ட. அங்கே வந்து ஈரேன் 10 நாளைக்கு, கொஞ்சம் நல்லா ஆகட்டும்.
இவன் இப்போ தானம்மா 2 நாளாக இருந்தேன். நான் வரல, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
எதுக்குமா? அவனும் இதே தான் சொன்னான் வரமாட்டேன்னு.
மாமா அப்படியே சொல்லிச்சு. மாமா அப்படியே சொன்னீங்க.
ஆமாம், 2 நாள் அங்கே தானே இருந்த.
எல்லாரும் இங்கே கல்யாண வேலையை பார்த்துட்டு இருப்பாம்மா. நீ முடியாமல் என்ன செய்வ?
எவ்வளோ வேலை இருந்தாலும் மாமா என்னை பார்த்துக்கிடும் கரெக்டாக. நான் இருந்துக்குவாம்மா வீடு.
எப்படியும் ஒரு வீட்டில் 2 சொல்லி இருக்கக்கூடாதும்மா.
ஏம்மா நீ என்ன புதுசாக சொல்லிகிட்டு இருக்க?
2 மாசமாக இருக்க பொண்ணுங்க ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதும்மா. தலைப்பிள்ளெல்லாம் 2 பேர்த்துக்கும்.
ஏம்மா கூட்டிகிட்டு போனேன்னு அப்படி சொல்லுதியா?
இல்லைம்மா, வேணா உங்கள் அத்தைட்ட கேளு.
ஏத்தே அப்படியாத்தே?
ஆமாண்டி, நானும் யோசனை பண்ணல பாரு. 2 பேரும் ஒரு வீட்டில் எப்படி இருக்க?
ஏம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்கிய?
ஆமாம், ஏன் அத்தை சொல்கிறது சரிதான். நானும் மறந்துட்டேன் பாரு. தலைப்பிள்ளை ஐயா 2 பேர்த்துக்கும் 2 சொல்லி ஒரே வீட்டில் எப்படி வைக்க?
என்னம்மா இப்படி சொல்லிட்டிய? அப்போ என்ன செய்யணும்?
என்ன செய்ய, நீங்கள் தான் சொல்லணும் 2 பேரும்.
நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் மாமா கூட.
சரி அப்போ சௌமியா வேணா வீட்டுக்கு அனுப்பிடுவோம். சௌமியா நீ உங்கள் வீட்டில் இருக்கியா குழந்தை பிறக்கிற வரைக்கும்?
சரிங்க, நான் இருக்கேன். நந்தினி ஆசைப்படுறதெல்லாம் இங்கே இருக்கணும்னு இருக்கட்டும். நான் அங்கே அம்மா வீட்டில் இருக்கேன். நான் இத்தனை நேரம் இங்கே தானேங்க இருந்தேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அரைஞ்சு பல்ல பேத்துறோம் மனோ.
எதுக்குடா ஏக்கு இப்போ டென்ஷன் ஆகுத?
என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ? ஆ, சாமியை கொண்டு அங்கோட்டு விடுவாங்க.
எப்படினாலும் அவள் அங்கே தானடா இருக்கணும். வளகாப்பு முடிஞ்சா என்ன இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு பண்ணுவோமா?
அதுக்கு இப்போமே கொண்டு விடுவாங்க பியா?
என்ன என்னடா செய்ய சொல்லுத? 2 பேரும் இங்கே இருக்க முடியாது, நந்தினி இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுதான். இப்போ என்ன செய்யணும்?
ஆமாம், நீங்களே சொல்லுங்கள் என்ன செய்யணும். என்ன சொல்ல, அவங்க சொல்கிறேன் சரிதானடா. அதுக்கு என்ன பண்ண அதை சொல்லுங்கள். இவ கூப்பிட்டா வரமாட்டக்கால அங்கே.
இங்கே 2 பேருமே நீங்கள் 2 பேரும் இல்லாமல் இருந்துக்கிட மாட்டியடா.
ஓ, நாங்கள் இருந்துக்கிட மாட்டோம், நீ இருந்துருவ அப்படித்தானே?
எதுக்குடா இப்படி பேசுத?
அவன் பேசுகிறது முறையாக இருக்காடா சொல்லு நீ. சௌமியா போகிறேன்னு சொல்லுதான் நந்தினிக்காக, சரிதான், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் நாளைக்கு அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க சொல்லு? ஐயா அண்ணன் பொண்ணுனோட அங்கே வச்சுட்டு என் பொண்ணு அனுப்பிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சரி, அவங்க அம்மா அப்பா யாருமே சொல்லாட்டாலும் அக்கம் பக்கத்தில் உள்ள ஆட்கள் சொல்லுமா சொல்லாதாடா? சொல்லி கொடுப்பாங்களா இல்லையா?
நீ சொல்கிறதும் சரிதான்டா.
பிறகு இவன் சௌமியா சொன்னான்னு சௌமியா மட்டும் யோசிச்சு சரின்னு சொல்லுதான். சௌமியா அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லிக்கிறா, இல்லைன்னு நான் சொல்லலை. கன்சீவான புதுசுலேயே அங்கே போய் இருமான்னு சொன்னதுக்கு அதிகமாக போகலடா, இங்கே தானே இருக்கா நம்ம வீட்டில். யோசிச்சு பேச மாட்டியா மனோ? அவளுக்கும் அவங்க கூட இருக்கணும்னு ஆசை இருக்காதா சொல்லு? சந்தோஷமாக சொல்லுதான் நீ நினைக்கியா? மனசுக்குள்ளே ஆசை இருக்கும்டா, அட்ஜஸ்ட் பண்ணுறா.
சரிடா, சில விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
ஓலை உரிச்சிரும், அமைதி இரு. நந்தினி நீ அங்கே போ, மாமாயிட்டு போ.
எதுக்கு மாமா இப்படி சொல்லுதீங்க? நான் அக்காவை அவங்க வீட்டுக்கு போக சொல்லலை, நாங்கள் 2 பேரும் இங்கேயே இருக்கோம்.
அப்படி இருக்கக்கூடாதாம்ல, அப்புறம் என்ன செய்ய சொல்லுத?
அது யாரோ சொன்னாங்க மாமா, நம்ம இருப்போம் மாமா, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு.
சரிதான், மற்ற விஷயம்னா சரின்னு விட்டுறலாம். இது இந்த மாதிரி விஷயத்தில் இப்போ நாளைக்கு எதுவும் ஆச்சுன்னு வச்சுக்கோயேன், இதுதான் ப்ராப்ளம்னு சொல்லிடுவாங்க நந்தினி. நான் சொன்ன கேட்பல, நீ போ மாமாயிட்டு போ, நாளைக்கு காலைல கொண்டு விடுதேன்.
தெரிஞ்சு தான் பேசுறியாடா? அவள் எப்படிடா அங்கே போய் இருப்பான்? அவள் இன்னைக்கு தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாள், அதை ஏன் கெடுக்க நீ?
ஏற்கனவே ஒரு பிளான் போட்டேன், ஓயாமல் அலைய முடியாது. கல்யாணம் முடிஞ்ச 2 நாளில் இவளுக்கும் வளகாப்பு வச்சு சௌமியாவுக்கு அனுப்பிடலான்னு பார்த்தேன். சரி அவள் போவாட்டாலும் வளகாப்பாட்டு வச்சிடலான்னு பார்த்தேன். ஏற்கனவே லீவ் ஆகிட்டலாடா, ஓயாமல் லீவ் போட்டால் என்ன ஆகும் அங்கே வேலை? சௌமியா நீ என்னம்மா நினைக்க, உனக்கு வளகாப்பு வச்சிருவோமா?
சார் வளகா போச்சா உடனே அனுப்பிடுவீங்களா எங்கள் வீட்டுக்கு?
ஏட்டியே எருவ மாடு, உனக்கு போவதுக்கு விருப்பம் இல்லை. நீ என்ன பேச்சு பேசுகிற? நீ கொஞ்சமாட்டு புரிஞ்சு பேசு. இல்லைம்மா வளகாப்பு மட்டும் வைப்போம், நீ உங்கள் வீட்டுக்கு போக வேண்டாம், இங்கே இரு சரியா? அங்கே வந்துரு, பாம்பே வந்துரு. என்ன டெலிவரிக்கு முன்னாடி உன்னை இங்கே கொண்டு விடுவான்.
ம் சரி மச்சான்.
எப்பா நான் ரூமுக்கு போகிறேன்ப்பா. மாமா நான் ரூமுக்கு போகிறேன்.
என்னாச்சு கோவமா உனக்கு?
கோவம் இல்லை.
கோவம் இருக்கா இல்லையான்னு உன் குரலே தெரியுது. அப்போ ஒன்று பண்ணு, கல்யாணம் வரைக்கும் மட்டும் அங்கே இரு. அதுக்கப்புறம் 2 நாளில் வளகாப்பு வைப்போம். வளகாப்பு வச்சோடனே நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம் சௌமியாவை. அப்புறம் நீங்கள் இரு நம்ம வீட்டில்.
அப்போ அங்கேயும் என்னை கூட்டு போகலையா? இங்கே இருக்கணும். ஹாஸ்பிட்டலில் கூட்டு போகிறேன்னு தானே சொன்னீங்க?
சொன்னேன் தான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அம்மாவும் அத்தையும்? இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா ஒரே வீட்டில் 2 பேர். அப்புறம் எப்படி உன்னைய கூப்பிட்டு போவேன்? உனக்கும் ஒரு மாதம் ஆகட்டும்.
சரி நான் போகிறேன் அப்பா வீட்டுக்கு. சரி அப்பா நானும் வரேன், என்னை கூட்டு போங்க. சரி அம்மா வா போவோம். எங்கள் தேனு ஒத்தியில் தானே இருக்கேன், வா.
ஆ இப்போ வேண்டாம், நான் காலைல வந்து கூப்பிட்டு போகிறேன்.
வேண்டாம்மா அக்கா இருக்கட்டும், நான் வாரேன். இப்போ என்னை கூட்டு போ.
போகக்கூடாது இந்நேரத்தில், நாளை காலைல போ, நான் நாட்டு கொண்டு விடுதேன்.
நாளைக்கு நீங்கள் காடு கொண்டு போகிறீங்களா? அண்ணன் மாமா எல்லோரும் காடு கொண்டு போயிடுவாங்க. வேண்டாம் நான் இப்போ அம்மா கூட போகிறேன்.
சொன்னால் கேளுமா, கற்கெல்லாம் வரக்கூடாது.
அம்மா நான் சும்மா தானே இருந்தேன். இனி யார் வா வான்னு கூப்பிட்டா நீ தானே. இப்போ வாரேன்னா கூட்டு போக மாட்டேக்க.
கூட்டிகிட்டு போகிறேன், காலைல வந்து கூப்பிட்டு போகிறேன். நைட்டு மட்டும் இங்கே இரு.
வேண்டாம் அக்கா இருக்காங்க, நானும் இங்கே இருந்தோம்னா அப்புறம் ஏதாச்சும் ஆகும்.
என்ன இரவு மாடு பார்த்துட்டு இருக்கா பேசிகிட்டு இருக்கா இப்போ போகிறேன்னு? நந்தினி ஏன் நந்தினி இப்படி பண்ணுத நீ? எவ்வளோ தான் சொல்கிறது உனக்கு? ஆ நேற்று சொன்னேன் கூட்டு வந்து.
நான் ஒன்றுமே சொல்லலையே மாமா, நீங்கள் சொன்னதுக்காக தானே நான் போகிறேன்னு சொல்கிறேன்.
நாளைக்கு போகணும் தானே சொல்லுது, ஏன் இப்போவுமே போகிறேங்க? நான் கொண்டு விடுதேன் காலைல.
சரி நாளைக்கு போகிறேன். நான் இப்போ ரூமுக்கு போகிறேன்.
ஏன்னா இப்படி பண்ணுதேன்? 2 மணி நம்ம வீட்டிலே இருக்கட்டும், எதுவும் ஆகாதுண்ணா.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. நந்தினிக்கு எதுனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சௌமியா வீட்டில் எதுவும் ஒன்றுனா பெருசாக ஆயிரும்டா பிரச்சனை. ஏன்னா ஃபஸ்ட்டு சௌமியா தான் கன்சீவ் ஆனான், அதனால் பார்த்து தானே பண்ணணும்.
தேவையில்லாத டென்ஷன் எடுக்கடா.
வேண்டாம்டா, ஏதாச்சும் லேசாக ஒரு சின்ன இது வந்தாலும் அது அவளை மட்டும் பாதிக்காதுடா. நந்தினி தான் குறை சொல்லுவாங்க.
எல்லாரையும் சொல்லுவாங்க நம்ம வீட்டில். என்னைய சொல்கிறத விடு, மாமாவையும் நந்தினியும் ரொம்ப குறை சொல்லுவாங்க. பக்கத்தில் தானே இருக்குது வீடு, கூட்டிகிட்டு போக முடியாதா, தெரிஞ்சு அந்த பிள்ளைய அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா சொல்லு?
யோசிக்கிறதெல்லாம் சரிதான்டா.
நான் அங்கே போயிருந்தேன்டா அவ கூட. நான் அவ கூட அங்கே இருக்கேன். அவளுக்கு இப்போ என்ன பிரச்சனை? என் கூட இருக்குன்னா தான் பிரச்சனை. நான் அங்கே இருக்கேன், அவ கூட இருக்கேன்.
நான் என்ன சொல்லுதேன்னா ரெண்டு பேரையும் அங்கே கூப்பிட்டு போகணும், புரியுதா? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமாடா, எது வேணாலும் பார்த்துக்கலாம், அப்புறம் என்ன? ஏய், சென்டிமெண்ட்டாக எல்லோரும் ஃபீல் பண்ணுவாங்கடா. எதுன்னா நான் வேறு எதுவும் அர்த்தத்தில் சொல்ல, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப இது பண்ணுவாங்க.
அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்கடா. அவங்களுக்கு எப்படா கேப் கிடைக்கி என்ன பேசலாம்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் நம்ம காது கொடுத்துட்டு இருக்க முடியுமா? இவ்வளோ நம்ம அதையா யோசிச்சுட்டு இருந்தோம். விடுடா. கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அங்கே ரெண்டு பேர் இங்கே ரெண்டு பேர் இருந்தால் நல்லாவாடா இருக்குது.
சரிம்மா, போய் இருக்கட்டும், வீடு பார்த்துக்கிடும்.
ஏத்த நீங்கள் என்ன சொல்லுதீங்க?
அண்ணா எதுவும் சின்ன விஷயம்னா எதுவும் நந்தினியை குறை சொல்லாமல் இருந்தால் சரிதான் ஐயா. ரெண்டுமே என் பிள்ளைகள் தான் ஐயா. ரெண்டு பேரும் நல்லபடியாக குழந்தை பெற்றெடுத்தா சரிதான்.
அப்புறம் என்னடா, உங்கள் அத்தையே நல்லபடியாக சொல்லிட்டால. என்னமோ தெரில, இப்போ ரொம்ப மாறிட்டா, என்ன கதைன்னு தெரில.
சும்மா இருங்க, பிள்ளைகளுக்கு எது சந்தோஷமாக அதான் செய்யணும்.
விடுங்க மாமா. சரி நந்தினி, அப்போ இங்கே இரு.
நான் போவேன், எங்கள் வீட்டுக்கு போவேன். நீங்கள் சொன்னதுக்காகலாம் நான் போகல, அக்காவுக்காக போகிறேன்.
அதான் உங்கள் அண்ணன் சொல்லிட்டான் நான் இருக்க சொல்லி, அப்புறம் என்ன?
எங்கள் அண்ணன் தானே சொன்னான், நீங்கள் என்ன சொன்னீங்க?
இதை நான் சொல்ல முடியாது, உங்கள் அண்ணன் தான் சொல்லணும்.
அப்படியெல்லாம் முடியாது, நான் எங்கிட்டு போவேன். எங்கள் அம்மாட்ட ஏதாச்சும் கேட்பேன், செஞ்சு தர சாப்பிட்டு வருவேன்.
மறுபடி வேதாளம் முருகு முறையாக இருந்துட்டா. சரி, எப்போ உனக்கு ஆசை இருந்தால் போயிட்டு வா. சரி அம்மா, உனக்கு எதுவும் வேணா அம்மா சொல்ல, அம்மா செஞ்சு கொண்டு தருவா. வேறு எதுவும் வேணா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
சரிப்பா.
சரி போக மாட்டேன், நாங்கள் ஒத்தியில் இருப்பான்.
சரி போவோம். அவ்வளோ கூட்டம் வந்தானே வரும்போது அவ்வளோ ஒத்தியில் வச்சுட்டு வந்திருக்கேன்.
எழுதணும் இருந்துக்கிட்டு தான். சரி அப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புதோம்.
சரிடா, தேன ஒத்தியில் கிளம்பலா, கிளம்புறேன்.
ஆ சரி மாமா.
எதுனாலும் ஃபோன் பண்ணுடா. கார்டெலாம் கொடுத்து முடிச்சிட்டாலே எப்படி?
இன்றைக்கி எல்லோரும் போனோம்ல, கொடுத்தாச்சு. நாளைக்கு கொஞ்சம் இருக்குது, அதை கொடுத்து முடிச்சிடலாம்.
சரிடா, சரி சரி அம்மா, கவனமாக இரு.
சரிப்பா.
சரிடா போங்க தூங்கு. நந்தினியை சமாதானப்படுத்து.
எனக்கு டெய்லி இதே வேலையாக போச்சு. கடவுளே, சீக்கிரம் வரட்டும்டா. வந்தால் இவ்வளோ இருந்தாலும் தூக்கி தூர தூரப்படுற வேண்டியது. கொஞ்சம் பாடாக படுத்துறாப்பா. இவ்வளோலாம் அடக்கிறதுக்கு ஒரே வழியாக தான்டா.
சும்மா இரண்டா.
பின்ன என்னடா, ஆள் இல்லாமல் தானே என்னைய போட்டு பாடப்படுத்துறா. குட்டி சந்தனா சரியாக வந்துடுவான். உன் பிள்ளைலாம் அவன்கிட்ட போட்டுடா, கிடக்கட்டும், அவன் பார்த்துட்டே இருக்கட்டும். அப்போனா தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோ, என்னைய சும்மா விட மாட்டான்.
ஏற்கனவே அவள் அதான் சொல்லிட்டு இருக்காளாம் சாமியாட்ட, தந்துருங்க நான் பார்த்துக்கிறேன்.
கொடுங்கடா, நல்லா பாப்பா கொடுங்க. சரிடா, நான் தூங்க போகிறேன், தூங்க போங்க. எனக்கு தூக்கமாக வருது. காலையில் எழுப்பிட்டாடா, நைட்டு ரொம்ப நேரம் ஆகிட்டு தூங்குறதுக்கு.
ஏன்டா அவ்வளோ நேரம் என்ன பண்ணிய?
2 நாள் அங்கே இருந்திருக்கலாம், அதுக்கு சேர்த்து வச்சு என்னை நேற்று பேசி பேசி சாவடிச்சிட்டா.
கொஞ்சம் சத்தமாக சொல்லு, காதில் கேட்கணும். ஏற்கனவே டென்ஷனில் தான் இருக்கா, கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகட்டும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த கோவம்னா என்னன்னே தெரியாது. இப்போ பாரு, கோவம் மட்டும்தான் மூஞ்சில் இருக்கு.
ஹலோ, சொல்லு பிரியா.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
ம், நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டா?
குட் நியூஸா? என்ன?
நீங்களே கண்டுபிடிக்க பார்ப்போம்.
சும்மா நீயே கண்டுபிடினா எப்படி கண்டுபிடிக்க? ஏதாச்சும் குழு கொடு அப்போ.
சொல்ல மாட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு ஹாப்பி நியூஸ், நீங்களே கண்டுபிடிங்க.
உங்கள் வீட்டில் ஹாப்பி நியூஸ்னால் நான் என்ன சொல்ல? உனக்கு தான் கல்யாணம், வேறு என்ன?
ரொம்ப அறிவு.
பின்ன உங்கள் வீட்டில் இப்போ என்ன வேலை நடக்கு? அதான் நடக்கு, கல்யாண வேலை தான் நடக்கு.
இப்போ உங்கள் வீட்லேயும் தானே நடக்கு, பிறகு என்ன?
நீ உங்கள் வீட்டில் தானே குட் நியூஸ்னு சொன்ன?
சரிதான், ஆனால் உங்களுக்கும் அதில் சம்மந்தம் இருக்குது.
உங்கள் வீட்டு ஹாப்பி நியூஸில் எனக்கும் பங்கு இருக்குன்னா அப்போ இப்போ கல்யாணம் தான். உன்னை கல்யாணம் பண்ணுறதுனால தான் உங்கள் வீட்டுக்கும் எனக்கு சம்மந்தமே.
வேறு ஒன்றும் இல்லையா? என்னை வச்சு தான் சம்மந்தம், ஆனால் இருக்குது.
நீ டேரெக்டாக ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போயிடலாம்ல, எதுக்கு இவ்வளோ கேள்வி?
கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்ப்போன்னு பார்த்தேன்.
எதுவுமே குழு கொடுக்காம சும்மா எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்னா நான் என்ன சொல்ல?
சரி, நான் இன்னொரு குழு கொடுக்கட்டா? நீங்கள் மாமா ஆக போகிறீங்க.
மாமா ஆக்க போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன யாரும் மாமான்னு கூட போகிறாங்களா என்ன? ஏ, உங்கள் அக்காவுக்கு ஒரு பொண்ணு தானே, அவங்களுக்கு உங்கள் அண்ணன் எல்லாரும் தான் மாமா வரும். நான் எப்படி வரும்?
சரி, ஏன் அக்கா பிள்ளைக்கு வராது, ஆனால் எங்கள் அண்ணன் பிள்ளைகளுக்கு.
ஓ, உங்கள் அண்ணன் பிள்ளைகளுக்கு. ஆமாம், நீ அத்தை இல்லை. சரி, அது இன்னும் உங்கள் அண்ணனுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலல்ல சௌமி அக்காவுக்கு?
சௌமி அக்காவுக்கு குழந்தைன்னு பிறக்கலை தான். அதே மாதிரி இன்னொரு குட் நியூஸ் வந்திருக்கு.
வேறு எதுவும் சொந்தத்தில் அண்ணன் பிள்ளைங்க இருக்காங்களா?
கூப்பிடுறதுக்கு 10 மாதம் கழிச்சு தான் வருவாங்க. ஆனால் உங்களை மாமானு கூப்பிடுறதுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
அதுக்கு தான் இப்போவுமே சொல்லிட்டு இருக்கியா?
எப்படி நீங்கள் மாமா ஆக போகிறீங்க? அந்த நியூஸ் சொன்னது யாருன்னு கண்டுபிடிங்க.
இவ்வளோ கேள்வி கேட்காத பிரியா, டேரெக்டாக சொல்லு.
எங்கள் வீட்டில் உங்களுக்கு தங்கச்சி அக்கான்னு யாருமே இல்லையா?
உங்கள் வீட்டில் பிரியாலும் நந்தினி இருக்காங்க, சௌமி அக்கா இருக்காங்க.
மைனி தான் குழந்தை உண்டா இருக்காங்களா? அது முந்தையே தெரியுங்களா சௌமியா மைனி? வேறு சொல்லுங்கள்.
வேறு பவி நந்தினி தான் இருக்காங்க. ஓ, நீ அவங்களுக்கு குழந்தை பிறக்க போதா? யாருக்கு?
யாருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியுமா? எல்லாத்துலையும் பொதுவாக எதிர்பார்க்குறது தான் கல்யாணம்னா. ரெண்டு பேரும் கன்சீவ் வேணால் சந்தோஷம் தானே.
கண்டுபிடிங்க, ஏதாச்சும் ஒருத்தரை மட்டும் சொல்லுங்கள். ஆனால் அவன் எனக்கு 3 முறை உண்டு.
3 முறை உண்டா? பவி உனக்கு ஃப்ரெண்டு, இப்போ மைனி, வேறு தெரில. நந்தினியும் ஃப்ரெண்டு, இப்போ மைனி. அது போக ஓ மாமா பொண்ணா? அப்போ நந்தினியா?
ம் ஆமாம்.
உண்மைக்கும் ஹாப்பி நியூஸ் தான் பிரியா. ஏய் பிரியா, நீ ஏன் இப்போ சொல்கிற? நீ எனக்கே சொல்லியிருக்கலாம்ல.
எனக்கு அன்னைக்கு தெரிஞ்சதானே அன்னைக்கு சொல்ல முடியும். எனக்கே இப்போ தான் தெரியும். நாங்கள் அண்ணன் எல்லாம் சாப்பிட்டு உட்காந்து பேசோம்னா, அப்போது நான் ரூமில் தான் இருந்தேன். அண்ணன் எல்லாரையும் கூப்பிட்டான். கூப்பிட்டு ஸ்வீட் கொடுக்க சொன்னான்னா மகேஷ் கொடுத்தா. அதுக்கப்புறம் தான் அண்ணனே சொன்னான்.
உங்கள் அண்ணனுக்கு நந்தினிக்கு விஷ் பண்ணியா?
நந்தினி எல்லாரும் இருப்போன்ட்டு ஆளுக்கே வரல. அண்ணனுக்கு மட்டும் வாழ்த்து சொன்னேன், சாரி பிரியான்னா.
சரி, அவள் ரூமில் தானே இருப்பா, உங்கள் வீட்டில் தானே இருந்திருப்பான், சொல்லியிருக்கலாம்ல.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்தா. ஆனால் எல்லோரும் இருந்து பேசிகிட்டு இருந்தாங்களா, அந்நேரம் நான் கூப்பிட்டு சொல்லலை.
சரி சரி, நானும் வாழ்த்து சொல்கிறேன் ரெண்டு பேர்த்துக்கும்.
ம் சரி சொல்லுங்கள்.
இப்போ இன்றைக்கி தான் நியூஸ் தெரியுமா?
இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன் அண்ணே. இன்றைக்கும் வர சொல்லி சொன்னாங்கல்ல, கூப்பிட்டு போகணுன்னு இருந்தேன். காலையில் இவ டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லியிருக்கான்.
அதுக்கப்புறம் அண்ணனுக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தான். வந்துட்டு எல்லாரும் பத்திரிக்கை கடை கொண்டு போயிட்டாங்க அன்றைக்கி. அதனால் நைட்டு மொத்தமாக சொல்லுவான்ட்டு சொன்னான்.
ஏதாச்சும் செலிப்ரேட் பண்ணாங்களா?
அண்ணன் ரெண்டு பேரும் சத்தம் போட்டானுங்க பெரிய அண்ணனை, நீ காலையில் சொல்லியிருக்க வேண்டியதானே, கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு. அதுக்கு பெரிய அண்ணன் வேண்டாண்டா, சாமியாவுக்கு ஒன்றுமே பண்ணல, இப்போ எதுக்கு பண்ணிக்கிட்டு வேண்டாம் விட்டுரு அப்படின்ட்டான்.
ஆமாம், சொன்ன எல்லாம் செலிப்ரேட் பண்ணலன்னு. இப்போ விஷ் பண்ணவா? உங்க அண்ணன் ஃப்ரீயாக இருப்பாங்களா?
ம், விஷ் பண்ணுங்க, அண்ணன் ஃப்ரீயாக தான் இருப்பான், ரூமில் இருப்பான்.
சரி, நான் விஷ் பண்ணிட்டு கால் பண்ணவா?
ம் சரி.
உனக்கு ப்ளவுஸ் மாடல் அம்மா சொன்னாங்க, நான் அனுப்பிவிட்டேன், நீ ஒன்றும் ஓகே சொல்லல. இன்னும் 2 நாள் தானே இருக்குது.
சரி, நான் இப்போ பார்த்து செலக்ட் பண்ணிட்டு அனுப்பி விடுறேன்.
சரி, சீக்கிரம் அனுப்பு, நான் அனுப்பி விடுதேன்.
சரிங்க.
பிரியா சந்தோஷமாக தான் இருக்கியா?
இருக்கேன். அண்ணன் ஒரே ரைடு நேற்று போங்க.
எதுக்கு?
நேற்று நந்தினி வந்திருக்கா, கிச்சன்லேயே இருந்திருக்கான். நான் அவளை ஃபோட்டோ எடுக்க கூப்பிடவே இல்லை. ஆனால் அண்ணன் 3 பேர் சேர்ந்து மட்டும் தான் எடுத்தாங்க. நந்தினி வரல. நான் மாமா வீட்டில் இருக்கா உடம்பு முடியலன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நந்தினி வந்திருக்கான். நான் அவளை கூப்பிடலன்னு அண்ணன் ஒரே திட்டு. அப்புறம் அவளுக்கு உடம்பு சரியில்லை, மாமா வீட்டில் இருக்கால, அதையும் நான் ஃபோன் பண்ணியும் கேட்கலையா, போய் கேட்கவும் இல்லையா. அதுக்கும் ஒரே ரைடு. அது போக சுனில் வேறு நேற்று காலேஜ் போயிட்டான். எனக்கு கிச்சனில் ரெண்டு பேரும் என்கிட்ட கோவப்பட்டவல்ல, நான் சொன்னதுக்கு கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னவல்ல, அது அண்ணனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு தான் நீ ஏன் சொல்லலை, அவன் உனக்கு யார், அவள் இருக்குன்னு உனக்கு விருப்பம் இல்லையா, அவன் யார் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அண்ணன் ஏச்சு.
அப்புறம் என்ன, நான் தான் பேசுன்னு சொன்னாலும் உன் தம்பிட்ட, நீ பேசுனியா? இருன்னு சொல்லியிருக்கலாம்ல ரெண்டு வாட்டி ஒரு வார்த்தை. நீ இன்னும் சொல்லாமல் தான் இருக்கியா? பேசலையா ஒன்றும் உன் தம்பிட்ட?
பேசலை.
சரி, இனிமையாச்சும் பேசு, கல்யாணத்துக்கு கூப்பிடு, இருக்க சொல்லு.
அண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டான், என் தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்கு என் பொண்டாட்டியும் இல்லை என் தம்பியும் இல்லை அப்படின்னு.
அவங்க வருத்தப்படுற நியாயம் தானே. நான் பேசுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ இன்னும் பேசாமல் இருக்க.
நீங்கள் நினைச்சிட்டு சொன்னீங்களா தங்கச்சி எங்கள் வீட்டுக்கு வா கல்யாணத்துக்குன்னு? அதே மாதிரி சுனில் சொன்னால் அவன் ஃப்ரெண்டோட அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு வருவானா, முத நாளே வந்துடுவானா வேலை பார்க்க, என் கல்யாணத்துக்கு இருக்க மாட்டானா. அது அண்ணன் வருத்தப்பட்டானா, நீ இல்லைன்னா எல்லோரும் கேட்பாங்கடா அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்லிட்டான், ஏன்னா நான் உன்னையெல்லாம் கேள்வி கேட்க விட மாட்டேன், நான் மண்டபத்தில் அவங்க வீடு சார்பாக வாரேண்ணா, அப்போ உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டான். நந்தினி நான் போகிறேனால அதுக்கு அண்ணன் எங்கே போகிற, நீ போகாத, ஏன் முன்னாடி என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டான். மண்டபத்தில் எல்லா வேலையும் செய்யுங்க தங்கச்சா 3 பேர் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டான்.
அப்படியே சொன்னாங்க. சரி சரி, கரெக்டு தானே. அவள் ஒரு முறைக்கு பார்த்தா மாமா பொண்ணு, இன்னொரு முறைக்கு பார்த்தா அண்ணன் ஒய்ஃபு, ரெண்டும் அங்கே தான் இருக்க வேண்டியது. சரி, அதுக்கு என்ன, அங்கே வருவாள்ல, அப்புறம் என்ன, என் தங்கச்சாவை செஞ்சுட்டு போட்டோம். சரி நீ வை, நான் கால் பண்ணுறேன். கால் பண்ணி பேசிட்டு நான் கூப்பிடுறேன்.
ம் சரி.